Israel மீது Iran நடத்திய திடீர் மோசமான தாக்குதலால் ஒட்டுமொத்த உலகமும் ஸ்தம்பித்துள்ளது. அப்படி என்னதான் நடந்தது? மூன்றாம் உலகப்போர் அச்சம் தற்போது எழுந்தது ஏன் என்பதை விரிவாக காணலாம். Israel மீது Iran நேற்று அதிகாலை நூற்றுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன் குண்டுகளை வீசியது. கிட்டத்தட்ட ஐந்து மணி நேரம் நடந்த இந்த தாக்குதலில் முக்கால்வாசி ஏவுகணைகளை நடுவானில் இடைமறித்து அமெரிக்கா மற்றும் Israel படைகள் அழித்தன. இந்த தாக்குதல் மூன்றாம் உலகப் போருக்கு வழிவகுக்கலாம் என்ற பேச்சும் தற்போது கடும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்தில் சிரியாவில் உள்ள டமாஸ்கஸில் மீது Israel தாக்குதல் நடத்தியது. இதில் அங்கிருந்த Iran தூதரகம் சேதமடைந்தது. இரண்டு தூதரக அதிகாரிகள் உள்பட ஏழு பேர் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க பழி உணர்வுடன் Iran காத்திருந்தது. அதன் தொடர்ச்சியாக தான் தற்போது இந்த தாக்குதலும் நடந்துள்ளது. ஜெருசலேம் நகரின் சில இடங்களில் பயங்கர சத்தங்கள் கேட்டதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. Iran இன் இந்த தாக்குதலுக்கு இங்கிலாந்து, பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகள் கண்டனம் தெரிவித்துள்ளன. Iran இன் தாக்குதலை அடுத்து இந்தியர்கள் Israel Iran உக்கு சுற்றுலா செல்ல வேண்டாம் என இந்திய வெளியுறவுத்துறை அறிவுறுத்தியுள்ளது. இதற்கிடையே Iran தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுப்போம் என்று Israel மிரட்டல் விடுக்கும் வகையில் பேசியிருக்கிறது. இதனால் மத்திய கிழக்கு பகுதியில் மீண்டும் ஒரு பதற்றமான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இந்நிலையில் நேற்று ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் அவசர கூட்டம் கூடியது. இந்த கூட்டத்தில் பேசிய அதன் பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரோஸ், இந்த தாக்குதலை அடுத்து மத்திய கிழக்கு பிராந்தியமோ அல்லது இந்த உலகமோ இன்னொரு போரை தாங்காது என்று வேதனை தெரிவித்துள்ளார். அதோடு பழிக்கு பழி என்ற Israel மீது Iran நடத்திய வான்வெளி தாக்குதலை கண்டிக்கிறோம் என்றும் வெறுப்புகளை முன்னெடுக்காமல் நிறுத்துங்கள் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். Israel மீது Iran நடத்திய தாக்குதல் மூன்றாம் உலகப் போருக்கு வழிவகுக்கும் என பல வல்லுநர்களும் எக்ஸ் தளத்தில் கருத்து தெரிவித்து வருகின்றனர். நேட்டோ, அமெரிக்கா, Israel, இங்கிலாந்து ஒரு அணியிலும், ரஷ்யா, சீனா, ஏமன் மற்றும் வடகொரியா மற்றொரு அணியாகவும் போரில் ஈடுபடலாம் என அவர்கள் கூறியுள்ளனர். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, பதினாறாம் நூற்றாண்டு பிரெஞ்சை சேர்ந்த ஜோசியரான நாஸ்ட்ரடாம் மூன்றாம் உலகப்போர் குறித்து அப்போதே கணித்தது தற்போது வைரலாகி வருகிறது. அவர் எழுதிய தி ப்ரொஃபாசிஸ் என்ற புத்தகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு உலகம் மிகப்பெரிய கடற்படை போரை பார்க்க நேரிடும் என்று குறிப்பிட்டுள்ளார். இதனை கண்ட நெட்டிசன்கள் Israel உக்கு ஆதரவாக அமெரிக்க போர்க்கப்பல்கள் களமிறங்கி இருப்பதை பார்க்கும்போது ஒருவேளை மீண்டும் போர் ஏற்படுமோ என அச்சம் தெரிவித்து வருகின்றனர்.